அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்குல பயிற்சி 2.7ல முக்கியமா கேள்வி எண் 6ல இருந்து 10 வரைக்கும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஆறாவது கணக்கு, ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் 9வது உறுப்பு 32,805 மற்றும் 6வது உறுப்பு 1215 எனில் 12வது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா A9 ninth term கொடுத்துருக்காங்க, சிக்ஸ்த் டேர்ம் கொடுத்துருக்காங்க, 12th term என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை ஜிபி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எடுத்து எழுதிக்கலாம். T9 is equal to 32805. அடுத்து T6 is equal to 1215. So T9 எப்படி எழுதலாம்? AR power 8 அப்படின்னு எழுதிக்கலாமா? ஜென்ரல் ஃபார்முலா பாருங்க, Tn is equal to AR power n minus 1. So இந்த ஃபார்முலா படி T9 is equal to AR power 8. Nக்கு பதிலாக 8 9 அப்ளை பண்ணோம்னா 9 minus 1 8ன்னு கிடைக்கும். ஸோ இப்போ இங்க என்ன எழுதலாம்? AR power 5. சரிங்களா? ஸோ இது ஈக்குவேஷன் 1 எடுத்துங்க, இது ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்துங்க. ஈக்குவேஷன் 1ஐயும் ஈக்குவேஷன் 2வையும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா AR power 8 divided by AR power 5 is equal to, so இங்க இருக்கிறது 32805 divided by 1215. இப்போ இங்க பாருங்க, A A cancel ஆயிடும். R power 8 divided by R power 5. So இதை டிவைட் பண்ணோம்னா R power 3ன்னு கிடைக்குமா? Is equal to 32805 divided by 1215. So இப்போ இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த 32805 இருக்கு பாருங்க, இது வந்து பிரைம் ஃபேக்டர் பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த 1215 எங்கேயாவது வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம், அப்புறம் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ வந்து இது 5 டேபிளால டிவைட் பண்றேன். 6 5 are 30, 2 carry 8 28, 5 5 are 25, 3 carry 30, 6 5 are 31. Again இதை வந்து 3 டேபிளாக கேன்சல் பண்ணலாம். 2 1 2 carry 26, 8 3 are 24, 2 carry 7. Again நம்ம 3 ஆல கேன்சல் பண்ணலாம். 3 கேன்சல் ஆகுதா? 7 2 2 carry 9. Again 9 3 டேபிளால 2 1 4 3. Again 3 டேபிளால 8 1 3 table ஸோ இது போயிட்டே இருக்கு. ஸோ இதையும் எடுத்துக்கிறேன். இது 27 9 3 அப்படின்னு கிடைக்குது. 1 2 3 4 5 6 7 8. ஓகே, இப்போ 1215 பிரைம் ஃபேக்டர் பண்ணி பார்க்கலாம். இதை 5 டேபிளால் டிவைட் பண்ணோம்னா என்ன ஆகுது? 2 times 2 carry 21, 4 times 1 carry 3. So 243 இங்கே வந்துடுது பாருங்க. ஓகேவா? இது வரைக்கும் போதும், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரிங்களா? அப்போ இந்த 32,805 805 எப்படி எழுதலாம்? 5 into 3 into 3 into 3 into 243. 5 into 3 into 3 into 3 into 243 divided by இந்த 1250 எப்படி எழுதலாம்? 5 into 243. இந்த 243 243 கேன்சல் பண்ணிடுறேன், 5 5 கேன்சல் பண்ணிடலாம். இதை வந்து 3 கியூப்னு எழுதிக்கலாம். இப்போ r cube is equal to 3 cube அப்படின்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு r ஓட வேல்யூ என்ன வரும்? R is equal to 3. Okay, இப்போ பாருங்க, நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? T12 என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுல a ஓட வேல்யூ r ஓட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இதுல அப்ளை பண்ணணும். இப்போ a ஓட வேல்யூ வேணும்னா ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். நம்ம செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். ஸோ செகண்ட் ஈக்குவேஷன்ல a r power 5 is equal to 1215 வருது. ஸோ இப்போ a into r ஓட வேல்யூ அப்ளை பண்றோம், equal to 1215. So இப்போ a is equal to 1215 divided by 3 power 5. A is equal to 1215 என்ன பார்த்தோம் நம்ம? 5 into 243 பார்த்தோமா? ஸோ இந்த 243 மறுபடியும் டிவைட் பண்ண எத்தனை டைம்ஸ் வருது பாருங்க. 27 9 3 3 1 2 3 4 5 5 டைம்ஸ் வருதா? 3 power 5 divide by மறுபடியும் 3 power 5 3 power 5 3 power 5 cancel ஆகிட்டு a is equal to 5 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? நமக்கு ஆரோட வேல்யூ கிடைச்சிடுச்சு, ஏவோட வேல்யூ கிடைச்சிடுச்சு. இப்போ T12 கண்டுபிடிக்க வேண்டியதுதான். T12 is equal to formula A r power n minus 1, அதாவது a r power 11 அப்படின்னு கிடைக்குது. அப்போ ஏவோட வேல்யூ 5 into r, ஆரோட வேல்யூ இங்கே அப்ளை பண்ணிடுறேன், 3 power 11. So 5 into 3 power 11. So இது வரைக்கும் போதும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான 12th term, 12வது உறுப்பு 5 into 3 நடுக்கு 11. ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு 768 மற்றும் பொது விகிதம் 6 எனில் அதன் 10வது உறுப்பு காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ என்ன கொடுத்திருக்காங்கன்னா T8 is equal to 768. T8 எப்படி எழுதலாம்? AR power 7 அப்படின்னு எழுதிக்கலாம், ஈக்குவல் டு 768. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, பொது விகிதம் R, R is equal to 2, common ratio கொடுத்திருக்காங்க 2. அடுத்து என்ன கேட்குறாங்க? T10ஓட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு T10 வேணும் அப்படின்னா ஏவோட வேல்யூவும் ஆரோட வேல்யூவும் தெரிஞ்சிருக்கணும். ஏ கொடுத்துட்டாங்க, ஆரோட சாரி ஆர் கொடுத்துட்டாங்க, ஏவோட வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஸோ இப்போ A into R power 7 is equal to 768 இதை எடுத்துக்கிறோம். இது எல்லாம் கிவன். இப்போ இதில் ஏ இன்ட்டு ஆரோட வேல்யூ அப்ளை பண்றோம். 2 power 7 is equal to 768. So இப்போ A is equal to 768 divide by 2 power 7. So வழக்கம் போல 768 நம்ம ப்ரைம் ஃபேக்டர் பண்ணிக்கலாம். 2ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது? 3 1 are 8 4 192 96 48 24 12 6 3 1 2 3 4 5 6 7 8 8 times வருதா? அப்போ 2 power 7 into 2 into 3 அப்படின்னு எழுதிக்கிறேன். ஸோ 2 power 7 2 power 7 cancel பண்ணிட்டோம்னா நமக்கு 2 3 are 6 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஏவோட வேல்யூ கிடைச்சிடுச்சு. இப்போ என்ன வேணும்? T10 வேணும். T10 TN formula apply பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் TN formula எழுதிக்கிறேன். TN is equal to AR power n minus 1. இப்போ T10 is equal to ஏவோட வேல்யூ 6 into ஆரோட value 2 power 10 minus 1, 6 into 2 power 9, 6 into 2 power 9, 2 power 9 ஓட value 512, 2 2s are 4, 4 2s are 8, 8 2s are 16, 32, 64, 128, 256, 512. 2 1s are 2 2s are 3 4 5 6 7 8 9. ஓகேவா? ஸோ இப்போ 512 into 6, 6 2s are 12, 1 carry, 6 1s are 6 plus 1 7, 6 5 are 30. So இதுதான் நமக்கு தேவையான T10 10th term, 10வது உறுப்பு 3072. அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
A, B, C என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் எனில் 3 power A, 3 power B, 3 power C ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் என காட்டுக அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன கொடுத்திருக்காங்கன்னா A, B, C என்பன கூட்டு தொடர் வரிசை. இது வந்து ஒரு AP அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ ஏபின்னா என்ன வரும்? B minus A is equal to C minus B. அதாவது second term minus first term is equal to third term minus second term. ஓகேவா? அப்போ இந்த மைனஸ் பி இந்த பக்கம் கொண்டு வரும்போது b plus b 2b is equal to c plus a அப்படின்னு கிடைக்குது. அதாவது b is equal to இல்ல 2b is equal to a plus c. இந்த கண்டிஷன் நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன ப்ரூவ் பண்ணோம்? இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசையில இருக்குன்னு ப்ரூவ் பண்ணோம். ஓகேவா? இப்போ இதை நம்ம பெருக்கு தொடர் வரிசையில இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3 power a comma 3 power b comma 3 power c இது வந்து ஒரு ஜிபில இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய ரேஷியோஸ் வந்து ஈக்குவலா இருக்கணுமா? காமன் ரேஷியோ, அதாவது T2 divided by T1 is equal to T3 divided by T2 அப்படின்னு இருக்கணும். இப்போ இதை பாருங்க, T1, T2, T3 ஓட வேல்யூ அப்ளை பண்ணோம்னா 3 power b divided by 3 power a is equal to 3 power c divided by 3 power b. சரிங்களா? இப்ப இதுல இருந்து நமக்கு ABC வந்து இந்த கண்டிஷன் கிடைச்சது அப்படின்னா நம்ம எடுத்தது கரெக்ட். ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 3 power b into 3 power b is equal to 3 power c into 3 power a. So இங்க டினாமினேட்டர்ல இருக்குது, இங்க நியூமரேட்டர் வந்துடும். இங்க டினாமினேட்டர்ல இருக்குது, இந்த பக்கம் நியூமரேட்டர்ல போயிருக்கு. ஓகே, இப்போ இந்த 3 power 2b is equal to 3 power c plus a அப்படின்னு எடுக்கலாமா? 3 power 2b is equal to இதை மாத்தி எழுதிக்கலாம், a plus c அப்படின்னு எழுதலாம். இப்போ பேஸ் ரெண்டு ஈக்குவலா இருக்கு, அப்போ பவர்ல இருக்கிற வேல்யூ ஈக்குவலா இருக்கும். Therefore 2b is equal to a plus c. இதுதான் அவங்க கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. ஸோ கூட்டுத்தொடர் வரிசைன்னா நம்ம இந்த கண்டிஷன் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அவங்க கொடுத்திருக்கிற கண்டிஷன் படி ஏ பிளஸ் ஏபிசி வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில இருந்ததுன்னா 3a plus 3a comma 3b comma 3c ஒரு பெருக்கு தொடர் வரிசையில தான் இருக்கும். கொடுத்தது அவங்க கொடுத்தது சரி. ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒன்பதாவது கணக்கு. ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்க பலன் 27. ஸோ அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் கன்சிக்யூட்டிவ் 3 நம்பர்ஸ் கொடுத்திருந்தாலே நம்ம ஜிபிஏ எப்படி எடுக்கணும் அப்படின்னா A by R comma A comma AR இப்படிதான் எடுக்கணும். Let Be in GP. தமிழ்ல எழுதணும் அப்படின்னா A by R, A, AR என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது என கொள்க. சரிங்களா? சரி, பெருக்கு தொடர் வரிசை. சரிங்களா? ஓகே, இப்ப என்னென்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன். சோ அது மூணுத்தையும் பெருக்கணுமா? A by R into A into AR is equal to 27. மற்றும் அவைகளின் இரண்டு இரண்டு உறுப்புகளின் பெருக்க பலனின் கூடுதல் 57/2. ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணி கூட்டணுமா? மல்டிப்ளை பண்ணி கூட்டுங்க. இப்போ இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா என்ன ஆகும்? A square by R plus இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா என்ன ஆகும்? A square R plus இந்த ரெண்டுத்தையும் ஃபர்ஸ்ட் லாஸ்டையும் மல்டிப்ளை பண்ணா என்ன ஆகும்? ஆர் ஆர் கேன்சல் ஆயிடும், ஏ ஸ்கொயர் மட்டும் கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணும்போது என்ன வந்தது? 57/2ன்னு கிடைக்குதாம். நல்லா கவனிங்கம்மா. அவைகளில் இரண்டு இரண்டு உறுப்புகளின் பெருக்கல் பலன். ஸோ ரெண்டு ரெண்டு நம்பரா மல்டிப்ளை பண்ணுமா? First second, second third, third first multiply பண்ணா என்ன வருதோ அதை எழுதிக்கிட்டு அதை ஆட் பண்ணா 57/2 அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? சரி, இப்போ நமக்கு இந்த ரெண்டு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. கொஸ்டின்ல இருந்து ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்க, ஆர் ஆர் கேன்சல் பண்ணிட்டோம்னா ஏ கியூப் ஈக்குவல் டு 27 கிடைக்கும். ஸோ அப்போ ஏவோட வேல்யூ 27 3 கியூப்னு எழுதிக்கலாம். ஸோ பேஸ் ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் தான் பவர் ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் பேஸ் ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ ஏ is equal to 3 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த செகண்ட் ஈக்குவேஷனை பாருங்க. இதுல ஏ ஸ்கொயர் காமனா வெளியே எடுத்தோம் அப்படின்னா 1 by R plus R plus 1 equal to 57/2ன்னு கிடைக்கும். நமக்கு ஏற்கனவே ஏவோட வேல்யூ தெரியும். அதை இங்க அப்ளை பண்ணோம்னா 3 square into 1 by R, இதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கலாம். R 1 plus R square plus R is equal to 57/2. 3 ஸ்கொயரை 9 அப்படின்னு எழுதலாமா? Okay, 9 into 1 plus r square plus r divided by r is equal to 57 divided by 2. இந்த 9 இந்த பக்கம் வந்ததுன்னா டினாமினேட்டர்ல வந்துடும். 9 1s are 9. 3 டேபிள்ல கேன்சல் பண்ணா 3 3s are 1 3s are 3, 2 carry 9. So அப்போ நமக்கு 19/6ன்னு கிடைக்குது. இந்த 1 plus r square plus r divided by r. So இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 6 into 1 plus r square plus r is equal to 19r. So இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிக்கிறேன்.
6 plus 6r square plus 6r equal to 19r. எல்லாத்தையும் ஒரே சைடு எழுதணும்னா 6r square plus 6r minus 19r plus 6 is equal to 0. So அப்போ 6r square plus plus வராது, ஆட் பண்ணோம் minus 13r plus 6 is equal to 0. இப்போ பாருங்க, ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணா 6 into 6 36 வரணும். சேம் நம்பரை ஆட் பண்ணா மைனஸ் 13 கிடைக்கணும். என்னென்ன நம்பர் வரும் பாருங்க. 9 4 are 9 4 are 36, add பண்ணா பிளஸ் 13 வருது. அப்ப ரெண்டுத்துக்கும் மைனஸ் போட்டா மல்டிப்ளை பண்ணும்போது பிளஸ் 6 36 வந்துடும், ஆட் பண்ணும்போது மைனஸ் 13 வந்துடும். அப்போ 6r square minus 13r minus 9r minus 4r அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இப்போ காமனா இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்துடலாம். ஸோ இதுல 3r காமனா வெளியே எடுத்தோம்னா 2r minus 3, இந்த ரெண்டுத்துல மைனஸ் 2 காமனா வெளியே எடுத்தோம்னா 2r minus 3. So அப்போ 3r minus 2 into 2r minus 3 equal to 0ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ 3r minus 2 equal to 0வாக இருக்கும்போது r ஓட வேல்யூ 2 by 3, 2r minus 3 equal to 0வாக இருக்கும்போது r ஓட வேல்யூ 3 by 2. ஓகேவா? சரி, இப்போ ஃபைனலா என்ன கேட்டிருக்காங்க? அந்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மூணு உறுப்புகள் என்னென்னவா இருக்கும் பாருங்க. நம்ம என்னென்ன எடுத்தோம்? A by R, இங்க எழுதிக்கிறேன் A by R comma A comma AR. Okay, இப்போ நமக்கு A equal to 3, R equal to 3 by 2 அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்திருக்கிற இந்த கன்சிக்யூட்டிவ் ஜிபியில் அப்ளை பண்ணி பார்க்கணும். 3 divided by 3 by 2 comma A ஓட வேல்யூ 3 கமா A ஓட வேல்யூ 3 இன்ட்டு R ஓட வேல்யூ 3 by 2. So reciprocal பண்ணால் 3 3 கேன்சல் ஆகிடும். 2 கமா 3 கமா 9 by 2ன்னு வருது. ஸோ இது வந்து ஒரு ஜிபி. ஸோ இந்த இடத்துல A by R comma A comma ARல apply பண்ணணும் அப்படின்னா A ஓட value 3 by 2 by 3 comma 3 comma 3 into 2 by 3. So 3 3 cancel ஆயிடும். இங்க வந்து 9 9 by 2ன்னு கிடைக்கும். 3 கமா 2. ஸோ இது second GP. So first GP வந்து 2 கமா 3 கமா 9 by 2ன்னு இருக்கலாம், இல்லை 9 by 2 comma 3 comma 2ன்னு இருக்கலாம். ஓகேவா? அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து 10வது கணக்கு பார்க்கலாம். ஒரு நபர் ஒரு நிறுவனத்தின் துணை மேலாளராக பணியில் சேர்க்கிறார்.
அவருக்கு அந்நிறுவனம் முதல் மாத ஊதியமாக 60,000 வழங்குகிறது மற்றும் ஆண்டு ஊதிய உயர்வு 5% வழங்குவதாக ஒப்புக்கொள்கிறது. 5 வருட முடிவில் அவருடைய மாத ஊதியம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு வந்து 60,000 இருக்குது. அப்புறம் வருஷம் வருஷம் 5% இன்க்ரிமெண்ட் போடுறாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வருஷம் அவருக்கு எவ்வளோ இருக்கும்? 60,000 இருக்கும். 1 இயர் கம்ப்ளீட் ஆயிருக்கு பிறகு அவங்க கொஷின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். 5 வருட முடிவில், 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் 6வது வருஷம் தான் என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ 1 இயர் கம்ப்ளீட் ஆன பிறகு அவருக்கு என்ன கிடைக்கும்? 60,000 ப்ளஸ் இன்க்ரிமெண்ட் எவ்வளோ வருது? 5%. எதில் 5%? 60,000ல் 5%, 5/100. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். இங்கே ரெண்டுத்துலேயும் 60,000 காமனாக வெளியே எடுத்தோம் அப்படின்னா இங்கே 1 இருக்கும் ப்ளஸ், ஸோ இதில் 60,000 வெளியே போயிடுச்சுன்னா 5/100 மட்டும் இருக்கும். இதை சிம்ப்ளை பண்ணால் என்ன வருது பாருங்கள். 100 + 5 105 divide by 100, இது 60,000 comma 60,000 into 105 divide by 100. ஓகேவா? இதே போல் நமக்கு அப்படியே வரிசையாக போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த 105 divide by 100 multiple ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஜிபியில் எடுத்துக்கலாம். ஓகேவா? அதாவது ஏவோட வேல்யூ 60,000ன்னும் ஆரோட வேல்யூ 105 divide by 100ன்னு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு nth term வேணும். nth term வந்து 6. ஓகேவா? 5 வருட முடிவில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து 6th year தான், 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. அப்போ 6th year தான் ஸ்டார்ட் பண்ணணும், கண்டுபிடிக்கணும். T6 is equal to AR power 6 minus 1 formula, AR power 5ல apply பண்ணிக்கலாம். இப்போ ஏவோட வேல்யூ 60,000 இன்ட்டு ஆரோட value 105 divide by 100 whole power 5. இப்போ எப்படி போடலாம் பாருங்க. 60,000 into 105 into 105 into 105 into 105 into 105, 105 105 105ன்னு 5 முறை எழுதிக்கிறோம். டினாமினேட்டரில் 100 வந்து 5 முறை எழுதிக்கலாம். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி சம் போடும்போது டினாமினேட்டரில் இருக்கிற ஹண்ட்ரட்ஸ் ஜீரோஸ் வந்து கேன்சல் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேவா? அதாவது 2 டேபிள்லையோ 5 டேபிள்லையோ கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ண வேணாம். இப்போ நம்ம இந்த 0 மட்டும் கேன்சல் பண்ணிடுறேன். இங்கே ஒரு 2 0 2 0 கேன்சல் பண்ணிடலாம். இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ண வேணாம். ஓகேவா? ஆனால் இங்கே மல்டிப்ளை பண்ண மேலே இருக்கிற நம்பர் பெருசாக இருக்குது, மல்டிப்ளை பண்ண கஷ்டன்றதுனால 5 டேபிளில் கேன்சல் பண்ணுறேன். கேன்சல் பண்ண என்ன ஆகுது பாருங்கள், 21 டிவைட் பை 20. ஓகேவா? மறுபடியும் இதை 5 டேபிளால் கேன்சல் பண்ணலாம். 20யை வேணாம், நமக்கு 0 வர மாதிரி கடைசி டைமில் 0 வர மாதிரி அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து 21 டிவைட் பை 20, இங்கேயும் வந்து 21 டிவைட் பை 20.
ஓகே, ஸோ இதை மட்டும் நான் 2 டேபிளால் கேன்சல் பண்ணிக்கல, 10 வரட்டும், இங்கே 3ன்னு வரும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நமக்கு இதை டிவைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ டினாமினேட்டரில் பாருங்கள், 10 into 20 into 20 அப்படின்னு இருக்கும். நியூமரேட்டரில் 3 into 105 into 105 into இந்த 21 into 21 441 எதுக்குவா இன்ட்டு 21 இப்படி இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ எப்படி மல்டிப்ளை பண்ணலாம்? 105 into 105 என்ன வருது? 25 5 0 5 0 1 10 1 1 1 0 2 5 வருது. ஓகே, இந்த 441 into 21, 441 into 21 என்ன வருது? 1 4 4 2 8 8 1 6 12 9 9 2 6 1 வருது. இதுவும் கூட வேணும்னா நம்ம இந்த 3யை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பண்ணோம்னா 3 18 1 கேரி 7 27. ஓகேங்களா? ஸோ இப்போது 3 into 441 into 21 multiply பண்ணால் 27783 into 105 into 105 11025 divided by இதை மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆகுது பாருங்கள், 4000 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 27783 into 11025. So fifth டேபிளில் மல்டிப்ளை பண்ணால் 15 1 carry 40 5 8 are 40 41 4 carry 35 39 3 carry 35 38 3 carry 10 13. So again 2 table 6 16 1 carry 15 1 carry 15 1 carry 5 0 அப்படியே தான் வரும். ஸோ 1 டேபிள்ன்ற அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். 3 8 3 8 7 7 2 again 2 7 7 8 3 எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். 5 7 15 12 17 1 carry 4 9 17 20 2 carry 3 8 15 15 8 23 2 carry 16 1 10 1 3. So இப்போ என்ன வருது? 3 0 6 3 0 7 5 7 5 divided by 4000. So இப்போ இதை வந்து நம்ம 4 டேபிளால் கேன்சல் பண்ணிக்கலாம். 3 0 நான் அப்படியே கேன்சல் பண்ணிவிடுவா? ஃபோர்த்து டேபிளாக கேன்சல் பண்ணுறேன். 1 times, 7 times, 2 2 வரும். 26ல் 4 டைம்ஸ், சாரி 6 டைம்ஸ், 6 நாள் 24, மீதி 2, 23, 23ல் 5 நாள் 20, மீதி 3, அகைன் 30, 7 நாள் 28, மீதி 2, 27, 6 நாள் 24, மீதி 3, 35, 8 நாள் 32, மீதி 3, 37, 9 நாள் 36, மீதி 1, 15, 4 நாள் 15ஓட கம்மியாக இருக்குது, 16ஓட கம்மியாக இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக தான் எடுக்க போகிறோம். அப்போ எனக்கு நமக்கு என்ன வருது? 76576894. ஸோ இப்போ இது டினாமினேட்டரில் 1000 மட்டும் இருக்கும். ஸோ 1000 போச்சுன்னா 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா 76576.8 அப்படின்னு வரும். ஸோ ஃபைனலாக 76577ன்னு இருக்கும். ஸோ அப்போ 5 வருஷம் முடிவில் அவருக்கு என்ன கிடைக்கும், எவ்வளோ சேலரி கிடைக்கும்? 76,577 சேலரி கிடைக்கும். Okay, thank you.